இந்த ரோடு போட்டு 15 வருஷம் ஆச்சு. 15 வருஷமாகி மராமத்து வேலை எந்த இதுவுமே பணியும் நடக்கலை. பொதுமக்கள் போகிறவங்க பூரா நிறையா விழுந்து வாகனங்கள் சேதமடைஞ்சு நிறையா இது பண்ணியிருக்கு. இதை பற்றி எல்லா அதிகாரிகிட்டையும் கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுத்தாச்சு, அதிகாரிட்டையும் கேட்டாச்சு. பட்டு வண்டு ஒதுக்கி இருக்கு, வந்துடும் வந்துரும்னு சொல்கிறாங்க. இது வரைக்கும் வந்த பாடு இல்லை. எலெக்ஷன் டைம் பாசி ஒதுக்கப்பட்டது இதாக இருக்குது, தாமதமாக இருக்குன்றாங்க. இதுக்கு மேலேயாவது எங்களுக்கு வந்துரும்ன்ற ஒரு நம்பிக்கையில் நாங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கோம். இன்னியும் வரலைண்டா அதுக்கான ஆர்ப்பாட்டத்தோட நாங்கள் இந்த ரோட்டுக்கான ஆர்ப்பாட்டத்தை கண்டிப்பாக எடுத்து நடவடிக்கை எடுப்போம். சிஎம் செல்ல இருந்து கம்ப்ளைண்ட் பண்ணியாச்சு. அதுக்கான டாக்குமெண்ட்டு காப்பி உங்ககிட்ட கொடுத்துறோம். நாங்கள் கலெக்டர் ஆஃபீஸில் கொடுத்த மனுக்கான காப்பி உங்கள்கிட்ட கொடுத்துறோம். அவங்க எங்களுக்கு கொடுத்ததுக்கான இது உங்கள்கிட்ட ஒப்படைச்சிடும் புர்ஃபான அதையும். இதில் இந்த சாலைகள் எடுத்தோம்னா 15 வருஷம், கிட்டத்தட்ட 15 வருஷம் ஆயிடுச்சு. ஆகியுமே என்ன வந்து எப்படி சொல்கிறேன்னா, இந்த ரோடை நீங்களே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஒரு வாகனமோ இந்த கிட்டத்தட்ட இந்த ரோட்ல இருந்து நம்ம ஒரு குறிப்பிட்ட ரோட்டை போய் தொடுறதுக்குள்ள மட்டும் ஒரு 1.5 மணி நேரம் தாமதமாகிற அளவுக்கு இருக்குது. பள்ளிக்கூடத்து பிள்ளைய ரோடு, கிராமத்து ஊராட்சி மன்ற பள்ளிக்கூடத்து ரோடு ரொம்ப மோசமாக இருக்குது.